கன்னிராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். அக்டோபர் மாத பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே இப்போ குரு வருகிறார். அவர் 22ஆம் தேதிக்கு அப்புறம் மாற்றம் தரும். இவர்களை கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான நேரம் தாங்க சொல்லணும். பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க கண்டக சனி அதுன்னு. கவனமுடன் செஞ்சோம்னாலே எல்லா விஷயமும் இவங்க ஜெயிச்சிடலாம். இப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வருகிறார். நண்பர்கள் வட்டாரத்தில் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கில் தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு மாட்டிக்கணும் வேண்டாம். செய்யக்கூடிய வேலைகளில் கவனச்சிதறல்கள் வரக்கூடும். கவனமுடன் செயல்பட்டாலே உங்களுடைய உத்தியோகத்தை தக்க வச்சுக்கலாம் இவர்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகாரிகள்லாம் பார்த்திங்கன்னா கைவிட்டல் இருந்ததுன்னா மொதல் மாற்றவங்களே நீங்கள் தான். நல்லா எழுதியே வச்சுக்கோங்க. அரசு ஊழியர்களோ அரசு அதிகாரிகளோ பார்த்தீங்கன்னா கைவிட்டல் வாங்கினீங்கன்னா மொதல் மாற்றவங்க யார்? நீங்கள் தான். என்ன காரணம் அப்படின்னா உங்கள் ராசியிலே வந்து சூரிய பகவான் வெட்ட வெளிச்சமாக காமிச்சு கொடுத்துருவார். அது வந்து அசிங்க அவமானம் தந்துவிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா மாற்றிக்கலாம். இப்போ வீடு தேடுகின்ற இருந்தவர்களுக்கும் திருமணத்திற்குரிய வரன் தேடுகின்றவர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும். வருவதை ஏற்றுக்கோங்க. காதல் திருமணம் செய்வதற்கும் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் நடப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. பதவி பணி உயர்வு தந்துடும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க சம்பள உயர்வும் தந்துடும். இடமாற்றம் இல்லை, டிரான்ஸ்ஃபர் இல்லைன்னு கிடைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபரை தேடி நீங்கள் ஏன் போகணும், அதுவே டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஊர் பிடிக்கல மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களே நீங்களாம் மாற வேணாம், அவங்களே ஆட்டோமேட்டிக்காகவே மாற்றி கொடுத்து விடுவார். அந்த ஒரு விஷயத்தில் சுப மாற்றமா இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாறணுமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீ என்ன காரணம் அப்படின்னா 10ஆம் இடத்துல வரக்கூடிய குரு நீதிமான் இல்லையா? நீங்கள் பர்ஃபெக்டாக இருந்தீங்கனாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாத விஷயங்களை சிக்கிங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் தான் முதல். கல்வி ஸ்தானத்தில் வந்து கவனமுடன் செயல்பட்டாலே முழு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூடிடும். இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பணம் புதிய முயற்சிகளில் இறங்கும் பொழுது கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைக்க வேண்டாம். ஒரு சின்ன விஷயம் ஈறு பேனாயிடும், பேனு பெருச்சாலாயிடும், பெருச்சாலி பெருமாள் ஆகிடும். மாட்டியை விட்டுட்டு அசிங்க அவமானத்தையும் கொடுத்துருவார். உற்றார் உறவில் வந்து மிக கவனம் தேவை. உற்றார் உறவு கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பாக பிரிவினை பிரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் முடிய வரைக்கும் சுமூகமாக பிரிச்சுக்கிறது நல்லது. அதுக்குரிய வாய்ப்பும் தந்துடும். பாக பிரிவினை சொத்து பிரச்சனைக்கு சொல்கிறேன், சொத்து பிரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வம்ச விருத்திக்கும் பலத்தை தந்துடும். பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா திருமணம், வீடு கட்டக்கூடியது, புத்திர பாக்கியம், இது எல்லாமே நல்ல விஷயத்தை கொடுப்பார்.
யாருக்கு வந்து இந்த 60-70 வயசு தாண்டும் பொழுது தான் பாதகம், அதை அப்போ பார்த்துக்கலாம். ஆரோக்கிய குறைபாடு இந்த 60 வயதுக்கு மேல் உள்ளவங்க ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறது நல்லது. பாதம் சம்பந்தப்பட்டது, முட்டி சம்பந்தப்பட்டது, ரத்த சம்பந்தப்பட்டது, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆரோக்கியம் கரெக்டாக எடுத்துக்கணும், மருத்துவம் கரெக்டாக எடுத்துக்கணும். இல்லை நான் வெளியூர் போயிட்டேன்றெல்லாம் வேண்டாம், உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. கூட நட்பு கேடு தரும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டு ஒழிஞ்சிட்டாலே போதும், பாதி பிரச்சனையிலேருந்து நீங்கள் தாண்டிடலாம். கவனச்சிதறல்கள் கூட மாணவர்களுக்கு படிப்பில் வந்து ரொம்ப கவனம் தேவை, உத்தியோகத்திலே மிக கவனம் தேவை. ஆக மொத்தத்தில் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வார்னிங் தான். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், படிப்பில் கவனமாக இருக்கணும், செய்யக்கூடிய வேலையில் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் எடுத்துக்கிட்டாலும் கவனமாக இருக்கணும். ஆனால் சுப விசேஷத்துக்கு பலத்தை தந்துடும். ஆக மொத்தத்தில் கவனமுடன் கூடிய புதிய முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். பரிகாரம் என்னங்க? உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள், இதுதான் பரிகாரம். உங்களோட மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் இங்கே சந்தோஷமாக இருந்தாலும் வெளியே வந்து சக்ஸஸ் ஆகிடும். நண்பர்கள் விஷயத்தில் வாக்கில் வந்து நிதானமாக கையாண்டாலே போதும், அதுதான் பரிகாரம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, எந்த ஒரு அம்மன் மனமாற குடும்பத்துடன் நம்ம போயிட்டு வாரத்தில் ஒரு நாளாவது போயிட்டு குடும்பத்தோடு போயிட்டு வழிபட்டுருவாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தந்துடும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.